Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா bed தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11,000 கிட்ட வந்து வந்துருச்சு. நார்மலான வந்து அந்த இலவம் பஞ்சில் வந்து ஆல்ரெடி bed இருந்தது. ஸோ அது போயிடுச்சு. ஸோ இந்த டைப் bed வந்து வாங்கணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து நினச்சிட்டே இருந்தோம். இப்போ தான் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. இது என்னடா இது ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்காங்களே, பெட்ஷீட் போல் இருக்கே, ஒர்க் ஆகுமா இல்லை bed போல் வருமா வராதா அப்படின்னு டவுட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து ஹஸ்பண்ட் சொன்னார், இது சூப்பராக வந்து இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழு இழுன்னு எடுத்தோங்க. ரொம்ப டைட்டாக வந்து பேக் பண்ணியிருந்து ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி இழுக்கவே ரொம்ப காமெடியாகிடுச்சு. எப்பா ஃபுல்லாக வந்து ஒரு வழியை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக ஏர் போகாத அளவுக்கு வந்து நல்லா வந்து பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டு ஒரு 2 ரோல் 3 ரோல் போட்டு நல்லா டைட்டாக வந்து கட்டி அந்த பாக்ஸில் வந்து போட்டு நமக்கு கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த மேலே இருக்க கவர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகாத கிழிக்கணும். ஏன்னா நம்ம லைட்டாக வந்து கோடு போடுறோம் அப்படின்ற பேரில் bed வந்து போட்டுறக்கூடாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இதை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம லைட்டாக வந்து கீறினாலும் உள்ளே இருக்க பெட்டோட லேயர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு தான் வந்து ப்ராப்ளம். இல்லைனா அது வந்து bed வந்து போய் சேர்ந்துரும் இல்லையா? அதுக்காக வந்து இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உருட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு வந்துடுதுங்க. நல்லா வந்து ஒரு 3 லேயர் கிட்டத்தட்ட வந்து அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. பக்காவாக இருந்துச்சு பேக்கிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாய் வந்து சுருண்டுக்கும் பார்த்திங்களா, அது போல் இருக்குமோ அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தோம். ஐயையோ என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்ட்டு திறந்த உடனே ஒரு மாதிரி காற்று உள்ளே போகிற சத்தம் மாதிரி கேட்டுச்சு. என்னடா இது சுற்றி சுற்றி நானும் பார்க்குறேன், என்னடா எங்கேயோ காற்று போகுதே, எங்கே சைக்கிள் டியூப்பு எங்கே காற்று போகுதோ என்னவோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது, நம்ம இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த ஷீட்டில் வந்து லைட்டாக வந்து ஆல்ரெடி அவங்களே வந்து லைட்டாக வந்து ஹோல்ஸ் வந்து இருந்துச்சு, லைட்டாக கீறி விட்ட மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து இப்படி பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக ஏர் போகுதுங்க. அந்த ஏர் போகிறதால என்ன ஆகுது, ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த bed வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து 6 இன்ச்சுக்கு அளவுக்கு நல்லா பெருசாக வந்து உப்பிட்டு வருது. நான் கூட என்னடா 10 நிமிஷம் பிடிச்சிட்டே உட்காரணுமோ அப்படின்னு நினச்சேன். அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம பாட்டுக்கு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு வருதுங்க. 10 நிமிஷம் ஆச்சு இது ஃபுல்லாக வந்து உப்பி வரத்துக்கு. நாங்கள் வந்து போட்டது வந்து அந்த ஹைட்டு வந்து 6 இன்ச்சுக்கு வந்து போட்டிருந்தோம். இது வந்து 8 இன்ச்சு அளவுக்கும் இருக்குது. ஸோ எதுக்கு அவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்ட்டு 6 இன்ச்சே வந்து போட்டுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட காட் வந்து எந்த அளவுக்கு கட்டிலோட அளவு வந்து பார்த்துக்கோங்க. நீளம் அகலம் வந்து சைஸை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம bed வந்து புக் பண்ணணும். கிங் சைஸு, குயின் சைஸு, இல்லைன்னா சிங்கிள் bed அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உடனே வந்து கவரை பிரிக்கலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டிலுக்குள்ளே இது போகுமோ போவாதோ, நம்ம என்ன தான் அளவு எடுத்து போட்டாலும் நமக்கு சின்னதாக ஒரு டவுட் வரதான் செய்யும். கட்டில் இது பத்துமா இல்லை கட்டிலை விட வெளியே வருமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதனால் என்ன பண்ணோம், ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு நல்லா பெருசாக ஆன பிறகு கட்டில் மேலே போட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் வந்து கவர் வந்து பிரித்தோம். ஏன்னா சப்போஸ் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து திருப்பி ரிட்டன் கொடுக்கறதுல வந்து கவரோடு வேணும் அப்படின்ட்டா என்ன பண்ணுறது, நம்மளால் பேக் பண்ணவும் முடியாது இல்லையா? அதனால் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கவரை பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து அந்த bed வந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. ஸோ bed வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மேலே இருக்க டிசைன் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை எடுத்து நம்ம கட்டில் மேலே போட்டு சரி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பேப்பரோடு போட்டிருக்கோம். நல்லா வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டாக இருக்குது. இதுக்கு பிறகு என்ன பண்ணோம், எடுத்து கீழே போட்டுட்டு அந்த பேப்பர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இதுக்கு தகுந்தாற் போல் bed ஸ்ப்ரெட் வந்து வாங்கியிருந்தேன். இதை வந்து பிரித்து விட்டதும் என் பசங்களுக்கு ஒரே குஷியாக போயிடுச்சு. என் பையனும் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏறி விளையாடிட்டே இருந்தாங்க. நம்ம என்ன தான் வந்து ப்ரெஸ் பண்ணி இது பண்ணாலும் அந்த bed வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலான நிலைக்கு வந்து திரும்ப வந்துடுது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் வாங்கியிருக்கோம். ஒரு வருஷம் போனால் தான் இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகுதுன்னு நமக்கு தெரியும். ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க bed, நல்லாவே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து bed ஸ்ப்ரெட்டையும் வந்து நம்ம கையோடு போட்டுருவோம். நான் வந்து இதை ஆர்டர் போடும்போதே bed ஸ்ப்ரெட்டையும் போட்டுட்டேன். இந்த வாட்டர் ப்ரூஃப் இருக்குது இல்லையா, அது வந்து போட்டிருந்தேன். என்ன தான் நம்ம வாட்டர் ப்ரூஃப் போட்டாலுமே அது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து ஸ்ப்ரெட் போட்டுட்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த bed ஸ்ப்ரெட் நம்ம போட்டாலும் அது கீழே வந்து எலாஸ்டிக் டைப்பில் வந்து வாங்கியிருந்தோம். அது அடிக்கடி நம்ம துவைக்கும் போது சீக்கிரம் போய் சேர்ந்துடும் இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நல்லா வந்து போட்டுட்டு செக்யூர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு காட்டனில் வந்து ஒரு bed ஸ்ப்ரெட் வாங்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நாங்கள் வந்து இந்த எலாஸ்டிக் வச்சது போல் ஒரு கவர் வந்து கையோடு வாங்கிட்டோம். நம்ம பசங்க குதிக்கிற குதிக்கு வந்து ஒரு வாரம் கூட தாங்காது போல இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கலரும் வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்க அழகாக இருக்குது அப்படின்றதால இது வந்து வாங்கிட்டோம். bed ஸ்ப்ரெட்டும் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது ஐயோ என்னடா இது பத்தாத போமா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்து நம்ம காட் மேலே போட்டு செக்யூர் பண்ணிக்கலாம். இதுக்கு பிறகு வந்து ஒரு காட்டனில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு bed ஸ்ப்ரெட் வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட அந்த மேலே இருக்கு இல்லையா அந்த bed ஸ்ப்ரெட் எலாஸ்டிக், அதுவும் வந்து ரொம்ப நாள் வந்து உழைச்சி வரும். ஸோ இதுக்கு பிறகு நம்ம வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நம்ம வாங்கணும்னு நினச்ச bed வந்து வாங்கிட்டோம். ஸோ இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.